கூடிய திட்டங்கள் நம்மால் எடுத்துட்டு வர முடியும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாடு அரசு இன்று தினம் ஜனநாயகத்துல மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லாத ஒரு ஒதுக்கீடை கொடுத்து இன்று தினம் உள்ளாட்சி அமைப்புகள்ல மாற்றுத்திறனாளிகள் கூட உறுப்பினராக இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்துடன் உள்ளாட்சி அமைப்புகள்ல கூட இன்று தினம் மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம இடம் ஒதுக்கீடு நாம் செஞ்சிருக்கோம். எப்பவுமே நான் சொல்லுவேன், மாற்றுத்திறனாளிகள் நீங்கள் மாற்றுத்திறன் வெச்சவர் கிடையாது, நீங்கள் எல்லாம் சிறப்பு திறன் வெச்ச சிறப்பு திறனாளிகள். தெய்வத்துக்கு ரொம்ப பிரியப்பட்டவர் தான் நீங்கள் எல்லாருமே. ஒவ்வொரு நபருக்கும் ஒரு தனிப்பட்ட திறன் உண்டு. என்னுடைய வாழ்க்கையில கூட நிறைய சகோதர சகோதரியர்கள், நண்பர்கள் நான் இந்த சமுதாயத்திலிருந்து பார்த்திருக்கேன். ஒவ்வொரு நபரும் கூட அவ்வளவு மகிழ்ச்சியுடன் அந்தந்த துறையில அவர் செய்யற வேலையில எல்லாம் சிறப்பாக நீங்கள் எல்லாருமே பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களே உங்களுடைய சமுதாய உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து உங்களுக்காகவே உங்களுக்கு முன்னிலையில நீங்களே ஒரு சிறப்பான ஒரு திருவிழா நீங்கள் கொண்டாடிட்டு இருக்கீங்க. இதுக்கு மாவட்ட நிர்வாகம் மிக மகிழ்ச்சி அளிக்கிறது. எந்த ஒரு உதவி இல்லாமல், எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம நீங்கள் எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை இங்க வந்திருக்கீங்க. உங்களுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தீபாவளி பண்டிகை உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு, உங்களுடைய குடும்பத்துக்கு நல்லா செய்யணும் என்று அந்த தெய்வத்துக்கு நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.